எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் பாதம் பணிந்து வணங்குகிறேன். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் ராஜநிலை டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தாங்களும் தங்கள் அன்பு குடும்பத்தில் உள்ள அனைவரும் எப்போதும் ஒற்றுமையாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் நிறைந்த செல்வத்துடனும் நீண்ட ஆயுளுடன் வாழ்வாங்கு வாழ மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று. ஆங்கில தேதி 18/3/2025. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைக்கு சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இது என்ன சார் அப்படின்னா, அந்த காலத்துல வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போறாங்கன்னா அன்னைக்கு வந்து கேலண்டர்ல கண்டிப்பா சூலம் எந்த திசைங்கிறத வந்து பார்க்கறது வழக்கம். ஏன்னா அந்த பயணம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா முடியறதுக்காண்டி தான் அதை பார்ப்பாங்க. ஆனா நம்ம வேலை நிமித்தமாக போகும்போது இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிறது சிறப்பு. ஏன்னா நம்ம பயணம் பண்ணி தான் போறோம். ஓகேங்களா? அப்போ நீங்க வீட்டிலேருந்து கிளம்பும் போது நீங்க போகக்கூடிய ஆஃபீஸாக இருக்கட்டும், ஸ்கூல், காலேஜ் எதாக இருக்கட்டும், அது வடக்கு திசையிலேருந்து நீங்க போற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் கிளம்ப போறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னாவே அந்த வரக்கூடிய தீமைகள் விலகும். ஓகேங்களா? இன்றைய திதி சதுர்த்திதி, இரவு 8:40 மணி வரை, பிறகு பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், மாலை 4:32 மணி வரை, பின்பு விசாக நட்சத்திரம். இன்றைய யோகனம் வியாகாதம், கரணம் பாலவம், சந்திராஷ்டம ராசி மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை 4:20 மணி வரை, பின்பு ரேவதி நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம். இன்றைய கிரக விவரங்கள். ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் புதன் பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு. பொதுவா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க, திருமண காலம் அப்படின்னா, சார் எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பெண்கள் இருக்காங்க, ஆனால் எல்லாமே வந்து தங்கச்சியே தான் சார் கேட்குறாங்க, அக்காவை கேட்க மாட்றாங்க, எப்படி சார் மூத்த பொண்ணை வச்சுக்கிட்டு இளைய பொண்ணுக்கு வந்து நாங்கள் திருமணம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஜோதிடத்தில் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அப்படிதான் அந்த அமைப்பு இருக்கா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உண்டு. ஸோ அதை நம்ம ராசி பலன் நடுவில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே. இன்று மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 25. ரிஷப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 9. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, தவிர்க்க வேண்டிய எண் 13. கடக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08, தவிர்க்க வேண்டிய எண் 17. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52, தவிர்க்க வேண்டிய எண் 60. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, தவிர்க்க வேண்டிய எண் 38. துலாம் ராசி அன்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 49. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, தவிர்க்க வேண்டிய எண் 62.
தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, தவிர்க்க வேண்டிய எண் 96. ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி தங்கைக்கு பிறகுதான் அக்காக்கு திருமணம் ஆகுமா அப்படிங்கிற அமைப்பு எப்படி இருக்குன்னு ஜாதகத்துல பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூத்த பெண்ணோட ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து சுக்கிரனை சொல்லுவோம். ஓகேங்களா? பெண் ஜாதகத்துல சுக்கிரன் தான் ஜாதகி. அந்த ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இளைய சகோதரி அதாவது தங்கச்சின்னு சொல்லக்கூடிய கிரகம் புதன் பகவான். ஓகேங்களா? இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து துலாம் ராசியில் சுக்கிரன் இருக்குதுன்னு நம்ம வச்சுக்குவோம் ஒரு பெண் ஜாதகத்துல. அதுக்கு அடுத்த கட்டத்துல விருச்சக ராசியில புதன் பகவான் இருக்குது, தனுசு ராசி அதுக்கு அடுத்ததுல செவ்வாய் பகவான் இருக்கு அப்படின்னா இந்த பெண்ணுக்கு வந்து நிச்சயமாக தங்கச்சிக்கு முடிஞ்ச பிறகுதான் அந்த பெண் ஜாதைக்கு வந்து முடியும். ஏன்னா கணவரை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாயாச்சு. ஓகேங்களா? துலாம் வீட்டுக்கு அடுத்தது வந்து விருச்சகம், விருட்சத்துக்கு அடுத்தது தனுசு. அப்ப தங்கச்சி வந்து செவ்வாய்ங்கிற கிரகம். ஏன்னா தங்கச்சி ஜாதகத்திலே அதை வந்து குறிக்கக்கூடியதான் கணவரை. பெண்கள் ஜாதகத்துல பொதுவா வந்து செவ்வாய்னா கணவர். அப்ப இவங்க நிச்சயமாக ஃபர்ஸ்ட் இளைய சகோதரிக்கு திருமணத்தை முடிச்சிடணும். அது முடிச்ச 3லேருந்து 5 மாசத்துக்குள்ளார அந்த மூத்த பெண்ணுக்கும் கண்டிப்பா திருமணம் நடந்துடும். இவங்க என்ன நினைச்சிக்கிட்டு இருப்பாங்க, தங்கச்சியை வச்சுக்கிட்டு எப்படி தங்கச்சிக்கு பண்ணிட்டு எப்படி அக்காவுக்கு பண்றதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே காலத்தை தள்ளிக்கிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப இழுத்துட்டு போயிடும். பெண்களுக்கு 27 வயசு 29 வயசை தாண்ட விட்டுரும். ஸோ கம்பல்சரி அப்படி இருந்துச்சுன்னா சின்ன பொண்ணை தான் கேட்குறாங்கன்னா நீங்கள் ஜோசியரை அணுகி நீங்கள் இருக்கிற ஏரியால வந்து இது மாதிரி கேட்குறாங்க, அது மாதிரி கொடுக்கலாமா சார்னு கேளுங்க. அந்த அமைப்பு கண்டிப்பாக ஜாதகத்துல இருந்தால் நிச்சயமா எல்லா ஜோதிடர்களும் ஃபர்ஸ்ட் தங்கச்சிக்கு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தங்கச்சிக்கு முடிச்சாதான் அந்த மூத்த பெண்ணுக்கே கல்யாண யோகத்தை கொடுக்கும். ஸோ அந்த கல்யாண யோகம் எப்போ வருதுன்னு தெரியாமையே குரு பலன் வந்துடுச்சா குரு வந்துடுச்சா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தங்கச்சிக்கு முடிஞ்சாதான் அக்காவுக்கு முடியுங்கிறத அவங்களுக்கு தெரியாம போயிடும். ஸோ அதனால அந்த மாதிரி அமைப்பு இருந்தால் நீங்க தயவுசெய்து முதல்ல உங்க இளைய பொண்ணுக்கு திருமணத்தை நடத்துங்க. விரைவிலே உங்களோட மூத்த பெண்ணுக்கு நடக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்ப கண்டினியூஸா போகலாம். மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, தவிர்க்க வேண்டிய எண் 83. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99, ராஜயோகத்தை கொடுக்கும் இன்னைக்கு.
தவிர்க்க வேண்டிய எண் 76. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 89. தவிர்க்க வேண்டிய எண் 98. இப்ப இன்னைக்கு மீன ராசிக்கு சந்திராஷ்டமா நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா அதை எப்படி வெற்றி கொள்றது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த 89 மீனராசி நண்பர்கள் கையில இப்ப எழுதிட்டு போறீங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு இந்த சந்திராஷ்டமத்தை அதை வந்து தடுத்து நிப்பாட்டுறதுக்கு பவர்ஃபுல்லான எண். ஓகேங்களா? 89க்கு இருக்கு. ஸோ நீங்க பயன்படுத்தி பாருங்க, கமெண்ட்ல போடுங்க, அல்லது ஃபோன்ல வந்து எங்களுக்கு தகவல் கொடுங்க எப்படி இருந்துச்சுன்னு. உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.